Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஏற்பட்ட காயங்களுக்கு காரணமாக இருக்கும் என் சொந்த பந்தங்களை பற்றி உன்னிடம் பேச வந்தேன். நேற்று என் மனம் எத்தனை வலித்தது என்று எனக்குத்தான் தெரியும். இந்த உலகத்தில் எப்படி எப்படியோ வாழலாம் என்று இருப்பவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இருக்கும் உன்னை பற்றி எத்தனை வார்த்தைகளை பேசினார்கள் என்று கேட்கும் பொழுது என் மனம் வலித்தது. அதை உன்னிடத்தில் நான் சொல்லப் போகிறேன். பேரு பேராசைகள் இல்லாமல் வாழ்க்கை என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உனக்குள் ஒரு கட்டத்தை போட்டுக்கொண்டு அதை தாண்டாமல் நியாயமாக வாழ்ந்து வரும் உன்னை நீ நியாயமாக இருக்கிறாய் என்பதன் மூலம் எதிரே இருப்பவர்களும் நியாயமாக இருக்க வேண்டும். எதிர்பார்க்கும் உன்னை இப்படி பேசுகிறார்களே என்று கேட்கும் பொழுது மனம் வருத்தமாக இருக்கிறது. இருந்தாலும் உன்னிடத்தில் இதை சொல்லி ஆறுதல் பெற வேண்டும் என்று தான் உன் சாயப்பா வந்தேன். உன்னை பற்றி அவதூறு வார்த்தைகளை பேசினார்கள். அவர்களை பற்றிய அத்தனை கேள்விகளையும் முடக்கி வைத்து கொண்டு உன்னை பற்றிய வார்த்தைகளை இல்லாததையெல்லாம் பேசி அத்தனை பேரும் கைத்தட்டி சிரித்து கொண்டிருந்தார்கள். வாழ்வில் நீ ஏமாந்து விட்டாய் என்றும் வாழ தெரியாதவள் என்றும் இத்தனை வார்த்தைகளை செய்து உன்னை கேலி செய்தும் கிண்டல் செய்தும் அவர்களை நான் பார்த்து கொண்டு தான் இருந்தேன். எப்படியெல்லாமோ வாழ்ந்து இன்று என்னை போல் இல்லை என்று இருப்பவர்கள் அவர்கள். ஆனால் உன்னை பார்த்து இத்தனை வார்த்தை பேசும் அவர்களை பார்த்தும் ஏன் சாயப்பா அமைதியாக வந்தீர்கள் என்று என்னிடம் கேட்கிறாயா? நான் அமைதியாகத்தான் இருக்கிறேன், நீயும் அமைதியாகவே இரு. கூடிய விரைவில் கர்மா வேலையை காட்டி அவர்கள் எல்லாம் எந்த நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை உன் கண்களால் நீ காணத்தான் போகிறாய். இவர்கள் இவர்கள் எல்லாம் உன்னை பேசினார்கள் என்றால் நீ நியாயம் இல்லாமல் போய்விடுவாயா? இல்லை தவறான பாதையில் தான் போய்விடுவாயா என்றும் உன்னுடைய தூய்மையும் உன்னுடைய நல்ல நற்பண்புகளும் என்றும் இவர்களுக்காக நீ கெடுத்து கொள்ளாதே. உன் மனதை இதே போல் நீ வைத்திரு. இவர்களுக்கு முன்னால் உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுவேன். இவர்களுக்கு முன்னால் நீ தாழ்ந்து போக மாட்டாய். எந்த வாயினால் உன்னை கேலி கிண்டலாக பேசினார்களோ அதே வாயினால் உன்னை அவர்கள் அதிர்ச்சி அடையும் அளவு, அவர்கள் உன்னை பெருமையாக பேசும் அளவு உன் வாழ்க்கையை நான் உயர்த்துவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.